Sarina என்ற பெயருடைய நடிகை nadhiya ஒரு தமிழ் திரைப்பட நடிகையாவார். இவர் பெரும்பாலும் தமிழ், மலையாளம் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு poovae poochudava என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமான இவர் எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். தற்பொழுது குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் இவர் நடித்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் நடிகை nadhiya vijayakanth, rajini, prabu உள்ளிட்ட நடிகர்களுடன் nadhiya ஜோடியாக நடித்துள்ளார். தற்பொழுது வரும் திரைப்படங்களில் கூட நடிகை nadhiya இளமையாகத்தான் காட்சியளிக்கிறார். இவர் நடித்த M Kumaran son of Mahalakshmi படம் இன்றளவும் ஒரு பேசக்கூடிய படமாகவும் ஒரு பேசக்கூடிய கதாபாத்திரமாகவும் அமைந்துள்ளது. nadhiya சினிமாவிற்கு வந்து ஒரு சில படங்களை நடித்துவிட்டு உடனே திருமணமும் செய்து கொண்டார். சிரிஷ் குட்போலே என்பவரை இவர் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு சனம் மற்றும் ஜனா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். அவ்வப்போது தெலுங்கு, தமிழ் என தரமான படங்களில் நடித்து வருகிறார் நடிகை nadhiya அவர்கள். நடிகை நதியாவின் குடும்ப புகைப்படங்கள் இணையத்தில் தற்பொழுது வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.